உங்கள் வாழ்வில் உங்கள் வீட்டில் மந்திர செய்வினை சூனிய பிரச்சனைகள் இருக்கா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.
டோக்கன் நம்பர் சொல்லுவார். பாடி எடுத்துன்னு போய் உள்ளே போட்டுருவோம். ட்ரெஸ்லாம் கட்டிட்டு பிஎம்லாம் அவங்களாம் பண்ணுவாங்க. சூச்சர் போட்ட பிறகு நாங்கள் என்ன பண்ணுவோம், ஃபுல்லாக பாடியை கழுவிடுவோம். பாடியை ஃபுல்லாக கழுவிட்டு தொடச்சிட்டு நம்ம பாடி கட்டுற காடை துணி, அப்புறம் பிளாஸ்டிக் அது மேலே பக்காவாக கட்டி சொந்த கிட்ட ஒப்படைச்சு.
பாடியோட ஹைட்டு என்ன கலரு, அதுக்கப்புறம் அவங்க வந்து மோஷன் போயிருக்கா, விந்து வந்திருக்கா, பாடி கலரு, செஸ்ட்டு, அதாவது இந்த ஷோல்ட்ரு இது எவ்வளோ லென்த் இருக்கா அதை அளந்து சொல்லணும்.
Post Mortem அப்படின்னா இறப்புக்கு பின் செய்யப்படுற எக்ஸாமினேஷன். ஜென்ரலாக ஒரு பாடி வருது அப்படின்னா உடம்பு ஃபுல்லாக எல்லா இடத்துல காயங்கள் ஏதாவது இருக்கா, ஏதாவது சந்தேகப்படக்கூடிய ஏதாவது விஷயங்கள் இருக்கா, பொருட்கள் இருக்கா, இது எல்லாத்தையும் பார்ப்போம். External and internal examination.
Brain open பண்ணுறாங்களே, அதிலே ஸ்மெல் வந்துடும். அப்புறம் பாடி ஓப்பன் பண்ணும்போது ஸ்டமக் இல்லை, அதில் ஸ்மெல் வந்துடும். அதனால் வந்து நாங்கள் குடிக்கவே மாட்டோம் சுத்தமாக.
இது வந்து போலீஸ் கேஸுக்கு வந்து நாங்கள் ப்ளூ கலர் டோக்கன் கட்டுவோம். அதேமாரி நார்மல் டெத்துனா எல்லோ கலர் டோக்கன் கட்டுவோம் நாங்கள். இதுக்கு ரெண்டும் டிஃப்ரெண்ட் இருக்கும். உங்களுக்கு பாடி ஏன்னா ஒரே ரேக்காக இருக்கிறதுனால பாடி டிஃப்ரெண்ட் தெரியணும் உங்களுக்கு. அந்த எல்லோ ப்ளூன்னு அதை கலர் மாற்றி வச்சுருக்கோம்.
நிறைய பாடி இருக்குது. இது எங்களுக்கு இதில் என்ன இன்ஃபெக்ஷன் கூட ஆகல வாய்ப்பு இருக்குது, 100% வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து எங்கள் கூட ஒருத்தர் வேலை செஞ்சு அவருக்கு வாய்ஸே வராது. அவருக்கு
ரயில்வே பாடி தான் ரொம்ப மோசமாக இருக்கும். அது வந்து பஸ்ஸு மாரி ஒரு 2 வீல் ஏறி இறங்குற இது கிடையாது. ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு அடி தட்டினா 12 கம்பார்ட்மெண்ட் அடி வாங்கும். அதுதான் துண்டு துண்டாக சக்க சக்கையாக மோஸ்ட்லி முகங்குங்க எல்லாமே அடி வாங்கணும். ஐடென்டிஃபிகேஷனே பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும்.
பயம் இருக்காதுன்னு இல்லை, லைட்டாக இருக்கும். இவ்வளோ வெட்டுக்குது, அப்படி இருக்குது, இப்படி அப்படியே தொங்குமே, இப்படி இருக்குது, அப்படி இருக்குதுன்ட்டு. இந்த கேஸை இன்றைக்கி நான் பார்த்துட்டேன்னா நைட்டு தூங்கும்போது நான் அது அப்படியே கனவுல வந்துடும், பயப்படுவோம் கனவுல. ஐயோ கனவுல அது துச்சி கிச்சி ஏஞ்சி பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அப்போ தண்ணி குடிச்சிட்டு கம்முன்னு பார்த்துட்டோம். நாங்கள் வேலை செய்கிற 6 பசங்களுமே சரக்கு அடிக்க மாட்டோம்.
இப்போ பாய்சன் கேஸ் பண்ணுறோம், பாடி ஓப்பன் டாக்டர் ஓப்பன் பண்ணுறோம்ல, அப்போ வந்து ஸ்மெல் வந்துடும்.
நான் இங்கே வந்து பாடியெலாம் ரிசீவ் பண்ணுற மாதிரி ரிஜிஸ்டர் மாரி நான் இங்கே இருக்கேன். என்னுடைய வேலை என்னென்னா பாடி உள்ளே வர்றதை வந்து அது என்ன போலீஸ் கேஸுன்னா நாங்கள் வந்து ப்ளூ கலர் டோக்கனும், நார்மல் டெத்துனா எல்லோ கலர் டோக்கனும் நாங்கள் போடுவோம். இது வந்து போலீஸ் கேஸுக்கு வந்து நாங்கள் ப்ளூ கலர் டோக்கன் கட்டுவோம். இந்தமாதிரி கம்பி வச்சு எப்போவுமே கவராத மாதிரி அதை கட்டுவோம். அதேமாரி நார்மல் டெத்துனா எல்லோ கலர் டோக்கன் கட்டுவோம் நாங்கள், எல்லோ கலர். இதுக்கு ரெண்டும் டிஃப்ரெண்ட் இருக்கும். உங்களுக்கு பாடி ஏன்னா ஒரே ரேக்காக இருக்கிறதுனால பாடி டிஃப்ரெண்ட் தெரியணும் உங்களுக்கு. அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த எல்லோ ப்ளூன்னு அதை கலர் மாற்றி வச்சுருக்கோம்.
இப்போ போலீஸ் கேஸ் வருது அப்படின்னா அவங்க என்னென்ன இடம் மார்க்ஸ் எல்லாம் அவங்க வந்து நோட் பண்ணுவாங்க?
ஃபஸ்ட்டு வந்து அங்கமச்சாடியெல்லாம் எழுதுவாங்க. பாடியோட ஹைட்டு என்ன கலரு, அதுக்கப்புறம் அவங்க வந்து மோஷன் போயிருக்கா, விந்து வந்திருக்கா, அதுக்கப்புறமேட்டு பாடி கலரு, ஹேர் என்ன, லேடிஸுக்கு வந்து ஹேர் எவ்வளோ இருக்குது, செஸ்ட்டு அதாவது இந்த ஷோல்ட்ரு இது எவ்வளோ லென்த் இருக்குது அதை அளந்து சொல்லணும். அதுக்கப்புறம் தாடி இருந்தால் ஜென்ஸு பாடியாக இருந்தால் தாடி இருந்தால் தாடி என்ன கலரில், இப்போ கருப்பு வெள்ளை இருக்கும், சில பேர் கருப்பு இருக்கும், அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் சொல்லுவோம். அதேமாதிரி என்ன உடை போட்டிருக்காரு, அதேமாதிரி ஹேங்கிங் வந்து என்ன லென்த்தில் இருக்குது, அதெல்லாம் அளந்து சொல்லுவோம், எல்லாமே சொல்லுவோம். இப்போ பாடினா இப்போ இந்தமாரி வார்ட்லேருந்து இந்தமாதிரி மெமோ ஒன்று எழுதி கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஷண்ட்டோட name, age, IP number, admission number, அதான் எல்லா பேஷண்ட்டுக்கும் ஒரு ஒரு நம்பர் இருக்கும், அதான் ஐபி நம்பர். அது எல்லாம் அது. அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ்னால் எம்எல்சி நம்பர், ஏஆர் நம்பர் வரும். அந்தமாரி டேட்டா எப்போ அட்மிட் ஆகிறாங்க, எப்போ டெத் ஆகிறாங்க, என்ன டைமு டேட்டு, என்ன டைமு டேட்டு எல்லாமே நாங்கள் நோட்டில் கம்பல்சரி நோட் பண்ணுவோம். அதேமாரி என்ன கேஸு, இப்போது ஆக்சிடென்ட்னா ஆர்டிஏ, இப்போ ஹேங்கிங்னா ஹேங்கிங், பாய்சன்னா பாய்சன், அந்த மாரி நாங்கள் போடுவோம். அசால்ட்டுன்னா அசால்ட்டு, அந்த மாரி எல்லாமே மென்ஷன் பண்ணி எழுதிடுவோம். அதேமாதிரி எந்த இடம் என்ன ஏது ஊருன்னா அட்ரஸ் முத கொண்டு எழுதுவோம். அதாவது பேஷண்ட்டோட அட்ரஸ் அதுவும் எழுதுவோம். அது எல்லாமே நாங்கள் மென்ஷன் பண்ணுவோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வந்து நாங்கள் என்ன பண்ணோம், நோ ப்ராப்பர்ட்டி நோ ஜுவல்ஸ்ன்னு அடிப்போம், சீல் பின்னாடி வாங்குவோம். யார் பாடி ரிலேஷன் இருக்காங்களோ, ஏன்னா இன்கேஸ் இப்போது பாடியில் ஒரு தவறுதலாக ஒரு நகையோ இல்லை பாக்கெட்டில் பணமோ எதனா உடந்துடலாம், அது வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகக்கூடாது எங்களுக்கும் அவங்களுக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், நோ ப்ராப்பர்ட்டி சொல்லியே நாங்கள் சீல் சைன் வாங்குவோம். அவர்கிட்ட என்ன பேர், நீங்கள் என்ன உறவு முறை, உங்கள் ஃபோன் நம்பர் எழுதி வாங்குவோம். ஏன்னா இன்கேஸ் நாங்கள் வந்து அவர்கிட்ட கொடுத்துட்றோன்னு வச்சுங்களேன், வாங்கிட்டு போகும்போது அவர் இல்லைன்றாருன்னு வச்சுங்களேன், அதையும் எழுதி மென்ஷன் பண்ணி வாங்கிடுவோம். இவர் வாங்கிட்டு போயிருக்காரு, இந்த இந்த பொருளை வாங்கிட்டு போயிருக்காருன்னு அப்படியே மென்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். மோஸ்ட்லி இங்கே வராது, 100க்கு 99% வராது. இன்கேஸ் என்றைக்கு ஒரு நம்ம ஒரு மிஸ்ஸிங்கில் வந்துடலாம். அந்த மாதிரி நேரத்தில் மட்டும் மோஸ்ட்லி வார்ட்லேயே கட்டி கொடுத்துருவாங்க. எது இருந்தாலும் என்ன என்ன ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் எல்லாத்தையும் கட்டி கொடுத்துருவாங்க. அங்கேயும் எழுதி வாங்கிக்குவாங்க வார்டில்.
இப்போ ஒரு காவல்துறை விசாரணை நடக்குது அப்படின்னா அந்த காவல்துறை விசாரணைக்கு போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் அப்படின்றது எவ்வளோ முக்கியம் உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள்.
ரோடு ஆக்சிடென்ட் இப்போ ஆகுதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கும். அப்போ அது கிளைம் பண்ணோன்னா அது உங்களுக்கு பிஎம்சி கண்டிப்பாக தேவைப்படும், அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தேவைப்படும். அதனால் அவங்களுக்கு வந்து அந்த இறந்தவங்கள ஒய்ஃபு, அவங்க அம்மா அப்பா, அவங்களுக்கு அந்த பணம் ரொம்ப முக்கியமானது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சீக்கிரம் அந்த பிஎம்சி வேணும்னு கொடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. ஒரு நேரத்தில் ஸ்பாட்லேயே இங்கேயே கொடுத்துருவாங்க. சில நேரத்தில் வந்து இல்லை நாங்கள் எங்களுக்கு முதல் பாடி போயிட்டோம் அப்புறமேட்டு கூட வந்து வாங்கிக்குவாங்க. ஸ்பாட்லேயே கூட இங்கே டாக்டர் கொடுத்துருவாங்க.
உங்கள் வாழ்க்கையில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் இப்போ நிறைய பேரை நீங்கள் தினமும் சந்திக்கிறீங்க, நிறைய பேர் இறந்து உறவினர்கள் எல்லாமே வராங்க இல்லையா? இந்த கேஸ் வந்து என்னை ரொம்ப பாதிச்சிச்சு, அவங்க அழுத அழுகு வந்து இன்ன வரைக்கும் மைண்டில் இருக்குது அப்படின்னு ஏதாச்சும் ஒரு கேஸ்?
குழந்தைங்க தான் எனக்கு மனசு தாங்காது.
குழந்தைங்க மட்டும் எனக்கு அழுகுறது மனசு தாங்காது. ஏன்னா நம்மளும் குழந்தை இருக்குது, வீட்டில் ஒய்ஃப் இருக்காங்க. அது நம்மளுக்கே கண்ணீர் வந்துடும். சில நேரத்துலலாம் நானே அழுதுருவேன் மனசில். அது என்னாலே முடியாது. நம்மளும் குழந்தையோடு இருக்கிறோம். ஒரு அப்பா பறி கொடுத்த அந்த குழந்தைக்கு தான் தெரியும் அப்பான்னு அழுகும்போது. இப்போ நம்ம வீட்டுக்கு போனால் கூட அந்த குழந்தைங்க அப்பான்னு தேடுது. அது ரொம்ப என் மனசு உறுத்தும். வந்து அதுங்க அழுகும்போது காலை கட்டி போச்சுன்னா இதுவும், மாரை கட்டி போச்சுன்னா இதுவும்னா மனசு உள்ள வேணா நான் கல் மாரி இருக்கலாம். ஆனால் அது ஆக்டிங் தான். மற்றபடி உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. நான் அழுதுருவேன், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அவங்க அழுகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக.
சில நேரத்தில் குனிஞ்சிருவேன், சில நேரத்தில் அழுதுருவேன். என்னால் முடியாது.
ஆனால் இப்போ ஒரு சில பாடிஸ் வந்து உறவினர்களே வந்திருக்க மாட்டாங்க. இங்கே வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டத்துக்குன்னு வந்திருக்கும். அங்கே ஸ்டோரேஜில் நீங்கள் வச்சுருந்துருப்பீங்க. அந்த பாடி வந்து யாரும் வாங்கவே மாட்டாங்க. அப்படியெல்லாம் சம்பவங்கள்லாம் நடந்திருக்கா?
இருக்கும் இருக்கும், மோஸ்ட்லி இருக்கும். ஏன்னா இப்போ வந்து இப்போ ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு வராங்க. அப்போ அவங்களாம் வந்து அவ்வளோ இதுவாகாது. அந்த மாதிரி கேஸ்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமிங் இருக்குது. அதுக்குள்ளே வந்து அவங்க வந்து பார்க்குறாங்கன்னா பார்ப்பாங்க. அதுக்குள்ளே முடியலன்னா யாரும் வரலன்னா அது போலீஸ்காரங்களே வந்து அதை அன்னோன் பாடியாக சொல்லிட்டு அடக்கம் பண்ணிவிடுவாங்க.
எத்தனை நாள் அதிகபட்சம் வச்சுருப்பீங்க?
மூணு நாளுக்குள்ளே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். மேக்ஸிமம் வந்து 3 நாளுக்குள்ளே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உள்ளே வச்சுருவாங்க. பர்மிஷன் போட்டு உள்ளே வச்சுருவாங்க. 7 நாளில் வந்து அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு பார்ப்பாங்க. 7 நாள்லேருந்து 15 நாளுக்குள்ளே.
இப்போ நிறைய மரணங்களை சந்திச்சிருப்பீங்க, நிறைய மரணங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்த மரணம் வந்து பாடி வந்து பார்க்க ரொம்ப கொடூரமாக இப்படி ஒரு மரணமா அப்படின்ட்டுலாம் பார்த்து யோசிச்சிருப்பீங்க?
ரயில்வே பாடி தான் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா அதுதான் வந்து 12 கம்பார்ட்மெண்ட் அடி வாங்கும். ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு அடி தட்டினா அந்த மோஸ்ட்லி ஃபுல் கம்பார்ட்மெண்ட் அடி வாங்கும். ஃபுல்லாக மெட்டல் பாடி. அது வந்து பஸ்ஸு மாரி ஒரு 2 வீல் ஏறி இறங்குற இது கிடையாது. அதுதான் துண்டு துண்டாக சக்க சக்கையாக குடல் தனியாக அது தனியாக இது தனியான்னு பயங்கரமாக கிடக்கும். அதுதான் ரொம்ப மோசமாக இருக்கும். வரும்போதே ப்ளட்டு ஊற்றின்னு தான் வரும். அது ஊற்றின்னு தான் வரும். அது அப்போ கூட கவர்லாம் போட்டால் கூட என்ன இருந்ததுன்னா கூட கொஞ்சம் அந்த ப்ளட்டுலாம் வரும். அதுதான் ஐடென்டிஃபிகேஷனே பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். அவங்கள தான் பார்த்து ஆதார் கார்டு அந்த பேகு அதெல்லாம் விட்டுட்டு போனால் மட்டும்தான் அது ஐடென்டிஃபிகேஷன் ஆகும். மோஸ்ட்லி முகங்குக்கும் எல்லாமே அடி வாங்கணும். அது வாங்காத பார்ட்டுனே ஒன்று இருக்க முடியாது. அந்த பாடி மட்டும் ரயில்வே பாடி தான் மோஸ்ட்லி ரொம்ப மோசமாக இருக்கும். அசால்ட்டுனா கூட உங்களுக்கு வீட்டாண்டே அடிக்கிறாங்க இது பண்ணுறாங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் ஆகிடும் உங்களுக்கு. இவர் தான் இவர் தான் சொல்லிட்டு வெட்டிட்டாங்க வெட்டினா அது ஆட்டோமேட்டிக்காக ஊர் ஃபுல்லாக பரவிடும். அது இதுவாகிடும், பேப்பரில் வரும். அதெல்லாம் ரயில்வே பாடி தான் மோஸ்ட்லி இதுவாகும். அது ஒண்டி தான் கஷ்டம்.
ஆனால் ஒரு பாடி வந்து டீகம்போஸ்ட் ஆக எவ்வளோ நாள்னு எடுத்துக்கும்?
டீகம்போஸ்லாம் எதுவும் ஆகாது. ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரீசர் ஃபுல் ஸ்டோரேஜ் இருக்குல்ல, அது வந்து ஃப்ரீசர்லாம் ஆகாது. அது டீகம்போஸே ஆகாது 100%. நம்மளுக்கு ஜென்ரேட்டர்லாம் நல்லாமே இருக்குது. எதுவுமே இங்கே கரண்ட்டு போனால் ஆட்டோமேட்டிக்காக அது ரன் ஆட ஆரம்பிச்சிடும். டீகம்போஸ் தான். இவங்க வந்து வெளியிலேருந்து தண்ணியிலேருந்து தூக்கிட்டு வர்றது, எதனா பொதாரில் கிடக்கிறது, எதனா வெட்டி தூக்கி எங்கன்னா போடுறது, அந்த மாரி கேஸ் தான் டீகம்போஸ் ஆகிட்டு வரும். அதுதான் ஸ்மெல்லே தாழ முடியாது. அந்த ஒரு பாடியால் மாச்சரியே நாற்று அடிக்கும். நாங்கள் நல்லா இப்போ எங்கள் மாச்சரி பார்த்துங்க, வெளியே ஸ்மெல்லே வராது. இவ்வளோ நாள் காலையிலேருந்து இருந்தீங்களே, ஏன்னா ஸ்மெல் வந்தது எதுவும் வராது. அந்தளவுக்கு நீட்னஸ் இருக்குங்க. அந்தளவுக்கு நாங்கள் டெய்லியும் வாஷ் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது எல்லாமே நீட்டாக இருக்கும் எங்கள் கையில். ஆனால் இந்த பாடி வந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னா ரோடு வரைக்கும் வாசனை வரும்.
இப்போ அது மாதிரியான கேசஸ் பார்த்துருப்பீங்க. மதியானம் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும், சாப்பிட்ருப்பீங்க. இங்கே தான் நான் காலையிலேருந்து பார்க்குறேன், இங்கே தான் சாப்பிட்றீங்க, அது மாதிரி இருக்கீங்க. அது கஷ்டமாக இல்லையா, சிரமமாக இல்லையா?
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தது, அப்போ அப்போ பழகிடுச்சு. அதெல்லாம் எங்களுக்கு அது தெரில. ஃபஸ்ட்டு நான் வாந்திலாம் எடுத்திருக்கேன், வாந்தியே எடுத்திருக்கேன். என்னடா இதுன்னு சொல்லிட்டு சாப்பிடாம கூட இருந்திருக்கேன். சாப்பாடே இறங்கலை எனக்கு. 3 நாள் கிட்டே சாப்பாடே இறங்கலை. அந்த பாடி ஸ்மெல்லு எனக்கு அட்டாச்மெண்ட் ஆகலை. அப்புறம் ஃபீவர் அந்த மாதிரிலாம் இருந்தது. இருக்கும்போது என்ன நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இது இருந்தது. அப்புறம் போக போக நான் அது அட்மாஸ்பியருக்கு நம்மளுக்கு செட் ஆயிடுச்சு.
ஆனால் இறுதியாக ஒரு கேள்வி. இப்போ உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்குமே உங்கள் வேலையை பற்றி தெரியும். இப்போ பொதுவாக சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் பார்க்குறாங்க, ஏன் இந்த வேலையை நீ பார்க்குற, வேறு ஏதாச்சும் வேலை பார்க்கலாம்ல அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல.
நிறைய நான் வந்து ட்ரெயினில் வந்து போவேன். நான் எப்பவுமே என் ட்ரெயினில் என் பக்கத்தில் எவனும் உட்கார மாட்டான். ஸ்மெல்லு என் மேலே அடிக்கிற ஸ்மெல்லு உட்காரவும் மாட்டான். என்னை விட்டுட்டு ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் நான் உட்காரேன்னு வச்சுங்களேன், என் சீட்டு மட்டும் தான் ஃப்ரீயாக இருக்கும், மீதி எல்லா சீட்டும் ஃபுல்லாக இருக்கும். நின்றுக்கிட்டு வருவான். நான் அதை உணர்ந்துருக்கேன். ஏன்னா எங்களுக்கு அந்த மாதிரி. அதுக்கப்புறம் தான் நானே என்ன பண்ணேன், என்ன இது இப்படி உட்காராங்கன்னா, மேலே போகும்போது வீட்டுக்கு போகும்போது ஒரு சென்ட்டு பாட்டில் வாங்கி வச்சுக்கின்னு மேலே அடிச்சுக்கின்னு அந்த ரெகுலர் வேலை வச்சுக்கிட்டேன். எப்பவுமே போனால் சென்ட் அடிச்சுட்டு போவேன். அது ஓரளவுக்கு நம்மளை டிஃப்ரெண்ட் பண்ணி காட்டும். அது எப்போ நான் லைஃப்பில் நான் அப்போ தான் உணர்ந்தேன். எனக்கு ரொம்ப நாளாக தெரியல, ஏன் நம்ம சீட்டில் மட்டும் உட்கார மாட்டேன், ஒரு சமயம் நம்ம பர்சனாலிட்டி எப்படி இருக்கோ அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுருவேன். அப்போது அப்புறமேட்டு நானே உணர்ந்தேன், இல்லை நம்ம மேலே அடிக்கிற ஸ்மெல்லு அதுதான். அதுக்கப்புறம் தான் ஒரு சென்ட்டு வாங்கி அடித்து அதுக்கப்புறம் போனேன்.
என் பேர் மொய்தீன். இங்கே ஒரு 5 வருஷமாக வேலை செய்கிற மாச்சரியில் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில். கொரோனா டைமில் வந்து ஹவுஸ் கீப்பிங் வேலை செஞ்சிருந்து அப்புறம் மாச்சரியில் போட்டாங்க, மாச்சரியில் வேலை செஞ்சிருந்தேன் நான். இப்போ வந்து ஒரு பயமாக இருந்தது, ஏதோ ஒரு பாடியை தொடுற மாதிரி நம்ம ஒரு மாதிரி ஆகிடுமே, இன்ஃபெக்ஷன் ஆகிடுமே, குழந்தைங்க இருக்குது, அதனால குழந்தைங்களுக்கு எதனா ஆகிடுமே, கொரோனா டைம் வேறு. அதனால வந்து நான் வீட்டுக்கும் போகல, என் பிறந்த பொண்ணும் பார்க்காம ஹாஸ்பிட்டலே தங்கி ஒரு 4 மாதம் 5 மாதம் கழிச்சு தான் போய் என் பொண்ணை பார்த்தேன் நான். நிறைய பாடி இருக்குது, இது எங்களுக்கு இதில் என்ன இன்ஃபெக்ஷன் கூட ஆகல வாய்ப்பு இருக்குது, 100% வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எங்கள் கூட ஒருத்தர் வேலை செஞ்சு அவருக்கு வாய்ஸே வராது, அவருக்கு கூலிங் ஹெவியாக இருக்கும், நம்மக்கிட்ட பாடி கெட்டு போகாது, கூலிங் ஹெவி கூலிங்கில் இருக்கும். நம்ம அந்த கூலிங்கிலே போய்ட்டு உள்ளே போய்ட்டு பாடியை எடுத்து போடுவோம். இப்போ நம்மளுக்கு அதில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுதா, அது இன்ஃபெக்ஷன் அப்படியே பரவும், அது அப்படியே.
உடலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு காட்டுறீங்க இல்லையா உறவினர்கள்ட்ட, அப்புறம் நிறைய பேர் ரொம்ப எமோஷ்னலாக அதை பார்த்து கதறி அழுவாங்க, ரொம்ப இதை வருத்தமாக இருக்கும் இல்லையா?
ம் ம்
அது உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த சம்பவம்?
நம்மளுக்கும் ஒரு ஃபீலிங்காக தான் இருக்கும். ஆனால் நம்ம இருந்தாலும் ஒரு நாளைக்கு நம்ம இவ்வளோ பார்க்குறதுனால நம்மளுக்கு அந்த இதுவாக கொடுங்க அத்தை, நான் சொல்லுவேன், ஐ வாங்க எங்ககிட்ட வந்து, தம்பி கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுங்கப்பா, சீக்கிரம் பண்ணி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்றுமே இது பண்ணாதீங்க, நீங்கள் வெளியே மட்டும் போய் உக்காருங்க, பாடி பார்த்துட்டீங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, நீங்கள் வெளியே போயிடுங்க, நாங்கள் உங்களுக்கு முச்சி உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களை நம்பி தான் இருக்கிறேன் நான், நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்ட்டு சரி நாங்கள் முச்சி கொடுத்து அப்படி கொடுத்துருவோம்.
இப்போ நீங்கள் நிறைய மரணங்கள் வந்து பார்த்துருப்பீங்க இல்லைண்ணே? ஆனால் எந்த பாடியை வந்து உங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் அதை பண்ணுறப்ப ரொம்ப ஒரு மாதிரி கோரமாக இருக்கும்?
அசால்ட்டு கேஸ் தான். அந்த கேஸ் தான் ரொம்ப இதுவாக இருக்கும். அங்கங்கே வெட்டி இருக்கும், கேஸ் ரொம்ப இதுவாக ரிஸ்க்காக இருக்கும். இங்கெல்லாம் இங்கே வெட்டி இருக்கும், இது இந்த இடத்துல வெட்டி இருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பார்க்கும்போதெல்லாம் பயமாக இருக்கும், இவ்வளோ வெட்டுக்குது, அப்படி இருக்குது, இது அப்படியே தொங்குமே, இப்படி இருக்குது, அப்படி இருக்குதுன்ட்டு. பயம் இருக்காதுன்னு இல்லை, லைட்டாக இருக்கும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம வேலை அந்தமாரி. போலீஸ் வந்துட்டு பார்ப்பாங்க, டாக்டர்கிட்ட டாக்டர் கேட்பாங்க, ஐஓ யார் அதெல்லாம் விசாரிப்பார். இவங்களா ஃபோன் பண்ணி வர வச்சு அவங்களே கேட்பாங்க, பேசுவாங்க. இதெல்லாம் காட்டி கீட்டி அதுக்கப்புறம் பண்ணுவோம்.
நீங்கள் மொத மொத அந்த நாள் வந்து அந்த பாடியை வந்து அட்டன் பண்ணியிருந்திருப்பீங்க, அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிருப்பீங்க இல்லையா? அந்த இரவு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் டே வந்து இரவு.
ஃபர்ஸ்ட் நாள் அப்போ நீங்கள் வீட்டுக்கே போகலையே, நான் ஹாஸ்பிட்டலில் தானே இருந்துட்டேன். நான் வீட்டுக்கு போனால் தானே அந்த யோசனை வரும். ஆனால் நைட்டில் ஹாஸ்பிட்டலில் படுக்கும்போது ஒரு நாள் யோசனை வரும். இந்த கேஸை இன்றைக்கி நான் பார்த்துட்டேன்னா நைட்டு தூங்கும்போது ஆகும், அது அப்படியே கனவுல வந்துடும், போயிடுவோம் கனவுல. ஐயோ கனவுல அது சுச்சி கிச்சி ஏஞ்சி பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அப்போ தண்ணி குடிச்சிட்டு கம்முன்னு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அவ்வளோதான். அது
அந்த கனவுகள் இப்பயும் வருதா?
ஸ்டார்டிங்கில் இருந்தது, அதுக்கப்புறம் பழகிச்சு, எதுவுமே இல்லை. இப்போது
இப்போ ஒரு நாளைக்கு அதிகபட்சம் எத்தனை பாடிஸ் வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவீங்க?
நீங்கள் ஸ்டார்டிங் வரும்போது 15 பாடி அந்தமாரி வந்துருந்தது. இப்போ கொஞ்சம் கம்மியாகி விட்டது. ஒரு நாளைக்கு 5 இல்லை 2 3 இந்த மாதிரி தான் வருது இப்போதைக்கு.
இப்போ நிறைய பேர் வந்து தண்ணியில குளிச்சு வந்து சூசைட் பண்ணிக்குவாங்க. அந்த பாடிஸ்லாம் ஒரு 3 நாள் 4 நாளுக்கு அப்புறம் தான் காவல்துறைக்கு கிடைக்கும். இப்போ அதையும் எடுத்துட்டு வருவாங்கல்ல?
ஆமாம், கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவாங்க.
அதெல்லாம் ஒரு மாதிரி தானே இருக்கும்.
அதெல்லாம் வந்து பயம் இருக்காது, ஸ்மெல்லு குமிட்டிடும். ஏன்னா ஆற்றுல விழுந்த பாடி தண்ணி அழிவு போயிடும். அது எத்தனை வந்து வச்சோன்னா நாங்கள் தான் தூக்கி உள்ளே எத்தனை போய் சாம்பரில் உள்ளே வைப்போம். வைக்கும்போது ஸ்மெல்லு வாங்க வரும், அப்படியே கும்பிடும், நம்மளுக்கும் ஒரு மாதிரி ஆகிடும். இன்சார்ஜ் என்ன பண்ணுவார், ஸ்டேஷனில் ப்ரெஷர் பண்ணி சீக்கிரம் எடுங்க அப்படின்னு இன்சார்ஜ் சொல்லுவார். பாடி அழிவு போயிடுச்சு இருந்ததுன்னு வச்சுங்க, இன்னும் நாத்தா சின்னதாக இருக்கும், ஃபுல்லாக சரௌண்டிங்கில் ஸ்மெல்லு வந்துடும். இன்சார்ஜ் என்ன பண்ணுவார், ஃபோன் பண்ணி இந்த ஸ்டேஷனா நீங்கள் வந்து சீக்கிரமாக எடுக்கிறத பாருங்கள், நோன் ஆயிடுச்சு இல்லைங்க, அன்னோனா இருந்தால் பரவாயில்ல, நோன் ஆயிடுச்சு, சீக்கிரம் வந்து கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து கிளியர் பண்ணி எடுத்துன்னு போயிடுவாங்க.
இப்போ நிறைய மரணங்கள்லாம் வரும் இல்லையா? அந்த மரணங்கள்லாம் நீங்கள் வந்து பிரேத பரிசோதனை பண்ணுவீங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவீங்க. எந்த மரணம் வந்து உங்களுக்கு அதிக டைம் எடுக்கணும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண?
இப்போது ஒரு கேஸ் எத்தனை வராங்க, அது என்ன கேஸுன்னு பார்ப்போம். இப்போ பேட் டேட்டுன்னா வரும்போது அவர் இறந்துடுறாரு, ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறாரு. அந்தமாரி கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1 hour ஆகிடும். இதே அதேமாரி இன்னொன்று கேஸுனா அசால்ட்டு கேஸு. அசால்ட்டு கேஸு பண்ணும்போது கம்பல்சரி 2 hour ஆகிடும்.
அது எதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்குது? அதுக்கு காரணங்கள்?
அது மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். ஏன்னா ஒரு வெட்டு 2 வெட்டாக இருந்தால் பரவாயில்ல, ஏகப்பட்டு இருந்ததுன்னு வச்சுக்க அது டைம் ஆகிடும். அது அளந்து அளந்து பார்த்து பார்த்து ஒரு ஒரு மெஷர்மெண்ட்டை பார்த்து பார்த்து சொல்லணும், அதுக்கே டைம் ஆகிடும். நான் கடைசியாக பார்த்து 22 வெட்டு பார்த்துக்கிறேன் ஓமந்தில். தலையில், உடம்புல, கையில், இங்கே இங்கே இங்கே, கால், இந்த விரல்லாம் இருக்காது. இப்போ நம்ம இப்போ அவ்வளோ இருக்குது, இப்போ அவ்வளோ இருக்குன்னா நம்ம 2 ஹவர் என்னுவோம். அவ்வளோ மெஷர்மெண்ட் சொல்கிறதுக்குள்ளே அதுவே டைம் ஆகிடும் நம்மளுக்கு.
புரியுதுங்களா? 3 ஹவர் ஆயிடுதுல, அதில் நம்ம 3 ஹவர் ஆயிடுது. அதனால வந்து பப்ளிக் வந்து அவ்வளோ நம்மளுக்கு ப்ரெஷர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பப்ளிக்கே தெரியும், நம்மகிட்ட சொல்லுவாங்கப்பா மூஞ்சி தெரணும்பா, கொஞ்சம் பாருங்கப்பா, ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்வாங்க. இப்போ அவ்வளோ வெட்டு இருக்குல்ல, அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், தைக்கணும். தைக்கிறதுக்கே ஒரு 1 ஹவர் ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும். ஏன்னா அவ்வளோ இருக்குல்ல, அவ்வளோ வெட்டி இருக்குல்ல, அதுவே 1 ஹவர் ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும். தைச்சி கிச்சி கரெக்டாக குத்து அனுப்பிச்சிடுவோம்.
இப்போ படத்துலையும் அந்த பொதுவாக சொசைட்டியில் வந்து ஒரு கேள்விகள் இருக்குது.
ம்
இங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறவங்க இருக்காங்க வந்து சாராயம் குடிக்கலைன்னா அவங்களால அதுக்குள்ளேயே போக முடியாது, அவங்க குடிக்கலைன்னா அவங்க இருக்கவே மாட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா?
ம்
அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நாங்கள் வேலை செய்கிற 6 பசங்களுமே சரக்கு அடிக்க மாட்டோம், குடிக்க மாட்டோம். நாங்கள் குடிக்காதான் வேலை செய்கிறோம். குடிச்சிட்டு வேலை செய்யணும் கம்ப்ளைண்ட் ஆகிடுமே.
என் பேர் மோகன். ஒரு 6 வருஷமாக இங்கே வேலை செய்கிறேன். என் டியூட்டி வந்து காலையில் 7 to 4 காலையில் வருவோம். இன்சார்ஜ் இங்கே டோக்கன் நம்பர் சொல்லுவார். பாடி எடுத்துன்னு போய் உள்ளே போட்டுருவோம். அப்புறம் ஐயா வருவார், ட்ரெஸ்ஸெல்லாம் கட்ட சொல்லுவாங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் கட்டிட்டு நாங்கள் வந்து ஒரு ஓரமாக நின்றுப்போம். அப்புறம் அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, பிஎம்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. அவங்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க முடிஞ்சிச்சு. முடிஞ்சோமா ஐயாவே டிச்சிங்கன்னா சூச்சர்லாம் போட்டுருவாங்க. சூச்சர் போட்ட பிறகு நாங்கள் என்ன பண்ணுவோம், ஃபுல்லாக பாடியை கழுவிடுவோம். பாடியை ஃபுல்லாக கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக துடைச்சிட்டு அதை வந்து நம்மளுக்கு காடா துணின்னு ஒன்று இருக்குது, நம்ம பாடி கட்டுற காடா துணி, அப்புறம் பிளாஸ்டிக் அது மேலே பிளாஸ்டிக்கை போட்டு ஃபுல்லாக பக்காவாக கட்டி அப்புறம் சொந்த வீட்டை ஒப்படைச்சிடுவோம்.
இப்போ ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுக்கும்?
சாதா போஸ்ட்மார்ட்டம்னா வந்து ஒரு RTA அந்த மாதிரி கேஸ்லாம் வந்து ஒரு 1 ஹவர் ஆகும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பாய்சன் இருக்குது, ஹேங்கிங் இருக்குது.
ம் ம் ம்
இந்த மாதிரி கேஸ்லாம் ஒரு அது வந்து டைமிங் சொல்ல முடியாது, தள்ளி தள்ளி போகும்.
ம் படத்தில் இல்லை சொசைட்டியில் இங்கே எல்லாமே வந்து இது மாதிரி வேலை பார்க்குறவங்க எல்லாமே குடிச்சிட்டு தான் வேலை பார்க்குறாங்க, அவங்களால குடிக்காமல் உள்ளுக்குள்ளே போக முடியாது, உடல் பக்கத்தில் போய் நிற்க முடியாதுன்னுலாம் சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அப்படிலாம் இல்லை சார், குடிக்கவே மாட்டோம் சுத்தமாக. இப்போ பாய்சன் வேஸ்ட் பண்ணுறோம், பாடி டாக்டர் ஓப்பன் பண்ணுறல, அப்போ வந்து ஸ்மெல் வந்துடும். அது வந்து ஆல்கஹாலை வந்து என் மேலே வருதா இல்லை பாடி மேலே வருதான்னு யாருக்கு தெரியும்? ஏன்னா டாக்டர் வந்து அது கரெக்டாக இது பண்ணுவாங்க. பிரெயின் ஓப்பன் பண்ணுறாங்களே, அப்போ அதுலேயே ஸ்மெல் வந்துடும். அப்புறம் பாடி ஓப்பன் பண்ணும்போது ஸ்டமக் இல்லை, அதில் ஸ்மெல் வந்துடும். அப்போ வந்து எங்கள் மேலே வருதா பாடி மேலே வருதா தெரியாதுல்ல. அதனால் வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம், டியூட்டியில் சாப்பிட மாட்டோம்.
இப்போ உங்களை விடுமுறைகள்லாம் எப்படி, எந்த பேசிக்ஸில் எடுக்கிறீங்க?
எங்களுக்கு விடுமுறை கிடையாது, நாங்களாம் எத்தா தான். ஆனால் அதிலே வந்து சம்பளம் பிடிச்சிரும்.
இப்போ தீபாவளி, பொங்கல் அது மாதிரியான விசேஷமான நாட்கள்லாம் வந்து வரும் இல்லையா? அப்போ வந்து திடீர்னு இங்கே வர சொன்னால் உங்களுக்கு அப்போ எப்படி இருக்கும்? உங்கள் ஃபேமிலிட்ட எப்படி சொல்லி சமாளிப்பீங்க?
மருத்துவத்துறைக்கு விடுமுறையே கிடையாது. குழந்தை பிறந்தது, என்னால் வந்து போக முடியல, ஓகேவா? போக முடியாத சமயத்தில் வந்து நான் என்ன பண்ணேன், என்னோடய ஒர்க்கர் ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு ஹெல்ப் பண்ணி நீ போடா இங்கே வேலை இருக்குது அதை முடிச்சிரு, நான் வந்து அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றிக்குவோம். எங்களுக்குள்ளே அட்ஜஸ்ட்மெண்ட். வருஷத்தில் 364 நாள் வேலை, ஞாயிற்று 3 தான் லீவு, அதுவும் நாங்கள் எடுக்க மாட்டோம்.
உங்கள் வாழ்வில் உங்கள் வீட்டில் மந்திர செய்வினை சூனிய பிரச்சனைகள் இருக்கா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.